إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا. அத்தியாயத்தினுடைய பத்து சிறப்புகளை இன்றைய இந்த மார்க்க வகுப்பினூடாக நாம் அறிந்து கொள்வோம். இதில் முதல் செய்தியாக நாம் பார்க்க போகின்ற செய்தி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிமிலே இடம்பெறுகிறது. எனவே சூரத்துல் பக்கரா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டிலும் ஓதப்பட வேண்டும். ஒருவருக்கு கேள்வி எழலாம், இந்த நீண்ட அத்தியாயத்தை எவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஓதுவது என்றால், நாம் சூரத்துல் பக்கரா அத்தியாயத்தின் சில வசனங்களையோ சில பக்கங்களையோ ஓதக்கூடிய வளமையை நமது வீட்டிலே நாம் ஆக்கிக் கொள்வது. சில நேரம் அந்த அத்தியாயத்தை ஓதி முடிப்பதற்கு பல நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஓதப்பட வேண்டும். இந்த நீயத்தோடு நாம் ஓதுவது. எந்த நீயத்தோடு? எனது வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓட வேண்டும், இந்த சிறப்பை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற நீயத்தில். சிலர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அதாவது அதை கசட் ஒளிநாடாக்கள் மூலமாக போட்டு விடுவார்கள். அதன் மூலம் இந்த சிறப்பை அடைந்து கொள்ள முடியாது. மாறாக சூரத்துல் பக்கரா ஓதப்பட வேண்டும். எந்த வீட்டிலே ஓதப்படுகிறதோ அவ்வாறு ஓதப்படும் போது அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறான். இப்ப நாம் இந்த தலைப்பிலே பார்க்கக்கூடிய முதல் சிறப்பாக இந்த சிறப்பு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஷைத்தானை விரட்டுவதற்கு நாம் வேறெங்கும் செல்ல வேண்டியதில்லை. நமது வீட்டிலே இருக்கக்கூடிய அல் குர்ஆனை நாம் எடுத்து சூரத்துல் பகராவை நாம் திறந்து ஓதினாலே போதுமானது. வேறு நாம் மூட நம்பிக்கைகளோ போத்தல்களை புதைப்பதோ அல்லது வீடு வீட்டினுடைய மூலைகளில் போத்தல்களை தொங்க விடுவதோ இவைகள் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. இவைகள் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டவைகள். எனவே நமது வீட்டுக்கு ஒரு முழுமையான பாதுகாப்பாக சூரத்துல் பகரா திகழ்கிறது. எந்த வீட்டில் சூரத்துல் பகரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு ஷைத்தானிலிருந்து ஒரு முழுமையான பாதுகாப்பு இருக்கிறது என்பதை இந்த நபிமொழி கூறிக்கொண்டிருக்கிறது. இதை நாம் இந்த உலகத்திலே ஒருவர் அடைந்து கொள்கின்ற சிறப்பாகும். உண்மையில் வீட்டுடைய நிம்மதி என்பது ஒருவர் வீட்டிலே அமல் செய்வதற்கும் வீட்டில் உள்ளவர்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருப்பதற்கும் இது துணை புரியும். என்றால் ஷைத்தான் வீடுகளில் ஆதிக்கம் செலுத்துகின்ற போது பலவிதமான நெருக்கடிகள் அங்கு உருவாகும். ஷைத்தான் உள்ளங்களுக்கு மத்தியில் சந்தேகத்தை உருவாக்குவான். ஷைத்தான் உள்ளங்களுக்கு மத்தியில் பிளவை ஏற்படுத்துவான். இன்னும் நாம் அறியாத பல நெருக்கடிகள் அங்கு இருக்கின்றன. எந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டோடுகிறானோ அந்த வீட்டில் நிம்மதி அமைதி நிலவுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, தீர்வை வீட்டிலே வைத்துக்கொண்டு சிலர்கள் நிம்மதியற்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். வீட்டுக்கு பாதுகாப்பில்லை, வீட்டில் பிரச்சனை, வீட்டில் நெருக்கடி. என்ன தீர்வை மார்க்கம் சொல்லித் தருகிறது? என்ன தீர்வது? சூரத்துல் பகராவை ஓதுங்கள், சூரத்துல் பகராவை ஓதி வாருங்கள். அது என்ன செய்யும்? வீட்டிலே குழப்பங்களை உருவாக்கக்கூடிய ஷைத்தானை வெருண்டோடச் செய்யும். எனவே இதற்கு எந்த செலவும் கிடையாது, இதற்கு எந்த செலவும் இல்லை. நாம் இதற்கு காசு பணத்தை செலவழிக்க வேண்டியதில்லை. இதற்கு நாம் சிறிது நேரத்தை தான் ஒதுக்க வேண்டும். எனவே நறுமையான சகோதரர்களே, எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ என்றால், அதாவது இது மகரிபுக்கும் இஷாவுக்கும் மத்தியில் தான் என்று புரிந்து கொள்ள வேண்டியதில்லை. அது ஒரு நாளுடைய இருபத்தி நான்கு மணி நேரம், அதில் எந்த நேரத்தில் இந்த சூரா வீட்டிலே ஓதப்பட்டாலும் அந்த சிறப்பை அடைந்து கொள்ள முடியும். குறிப்பிட்ட இந்த நேரத்தில் தான் ஓத வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் இங்கு சொல்லவில்லை, குறிப்பிடவில்லை. எனவே இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது. அதில் எந்த நேரத்தில் ஓத முடியுமோ அந்த நேரத்தில் ஓதிக்கொள்வதன் மூலம், ஓதுவதன் மூலம் இந்த சிறப்பை அடைந்து கொள்ள முடியும். எனவே அருமையான சகோதரர்களே, நாம் அடுத்ததாக இரண்டாவதாக இந்த அத்தியாயத்தின் சூரத்துல் பகராவின் சிறப்பை நாம் பார்க்கலாம்.
இந்த ஹதீஸை பொறுத்தவரையில் இந்த ஹதீஸ் எங்கு இடம்பெறுகிறது என்று பார்த்தால் இது முஸ்லிமிலே இடம்பெறுகின்ற ஹதீஸ். எட்நூத்தி நான்காவது எண்ணிலே வரக்கூடிய செய்தி. அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் குர்ஆனை குறிப்பிடுகிறார்கள். குர்ஆனை ஓதுங்கள், அது மறுமையில் ஷஃபாஅத் செய்யக்கூடியதாக, அதை ஓதுவருக்கு பரிந்துரை செய்யக்கூடியதாக குர்ஆன் வரும். மொத்த குர்ஆனையும் குறிப்பிடுகிறார்கள். குர்ஆன் என்றால் அதற்குள் சூரத்துல் பக்ராவும் அடங்கிவிடும். அதை அல்லாஹுடைய தூதர் குறிப்பிட்டு விட்டு அடுத்து குறிப்பாக சொல்கிறார்கள், இரண்டு ஜஹ்ராவைன், இரண்டு பிரகாசங்களை ஓதி வாருங்கள், இரண்டு பிரகாசங்களை ஓதி வாருங்கள். அந்த இரண்டு பிரகாசங்கள் என்ன? அல் பக்ரா, அதே போன்று ஆல இம்ரான். இந்த இரண்டு அத்தியாயங்களை அல்லாஹுடைய தூதர் குறி குறிப்பிட்டு சிலாகித்து சொல்கிறார்கள். அதிலே என்ன சிறப்பை சொன்னார்கள்? அவைகள் பிரகாசம் என்று சொன்னார்கள். அவைகள் பிரகாசங்களாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகிறார்கள். எனவே பிரகாசம் என்பது ஒரு மனிதனுக்கு எங்கெல்லாம் தேவைப்படும்? ஒரு மனிதனுக்கு அவனது வாழ்வில், அவனது உள்ளத்தில், அவனது உடல் உறுப்புகளில், அவனது கபரில், அவனது மறுமையில் அவனுக்கு பிரகாசம் என்பது தேவை. இந்த இரண்டு அத்தியாயங்களையும் அல்லாஹுடைய தூதர் இரண்டு பிரகாசங்களாக குறிப்பிட்டார்கள். அது மாத்திரமல்ல, மறுமையில் அவ்வளவு மக்கள் அனைவரும் அங்கு எழுப்பப்பட்டு மக்கள் வெள்ளம் அங்கு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் சிலர்கள் எப்படி வருவார்கள் என்றால், மக்கள் எல்லோரும் பார்க்கக்கூடிய விதத்தில் அவர்களுக்கு இந்த இரண்டு சூறாக்களும் என்ன செய்யும்? அப்படியே நிழலிட்டு கொண்டு வரும். மேகம் போன்று என்ன செய்யும்? நிழலிட்டு கொண்டு வரும். அந்த நாளுடைய வெப்பத்தை எண்ணி பாருங்கள். சூரியன் எவ்வளவு நெருக்கமாக கொண்டு வந்து நிறுத்தப்படுகின்ற நாள். எனவே அந்த இரண்டு அத்தியாயங்களும் என்ன செய்யும்? அதாவது மேகம் போல் நிழலிட்டு கொண்டு வரும். என் அருமையான சகோதரர்களே, எவ்வளவு பெரிய சிறப்பு என்று எண்ணி பாருங்கள். எவ்வளவு பெரிய சிறப்பு, சுபஹானல்லாஹ். அப்ப எனவே இவ்வாறான சிறப்பை அவர் நாளை மறுமையிலே அடைந்து கொள்வார். மக்கள் எல்லாம் பார்ப்பார்களா இல்லையா? எதன் மூலம் இந்த சிறப்பு இவருக்கு, எதன் மூலம் இவருக்கு இந்த சிறப்பு கிடைத்தது என்று பார்ப்பார்களா இல்லையா? நறுமையான சகோதரர்களே, அப் அப்போது அந்த இரண்டு அத்தியாயங்கள் மூலம்தான் இந்த சிறப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது.
இந்த சிறப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த இரு அத்தியாயங்களையும் அவர் ஓதிவிடக்கூடியவராக இருந்தார். அதே போன்று அதே செய்தியில் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இரண்டு பறவை கூட்டங்களை போன்று, இரண்டு பறவை கூட்டங்களை போன்று அவர்களுக்கு நிழலிட்டுக் கொண்டு வரும் யார் இந்த அத்தியாயங்களை ஓதினார்களோ. எனவே இவ்வாறான ஒரு சிறப்பை அடைந்து கொள்கிறார். இதை நாம் இந்த செய்தியிலே பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் இதை இரண்டு பிரகாசங்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று சொன்னார்கள் மேகம் போன்று நிழலிட்டுக் கொண்டு வரும் என்று சொன்னார்கள். இரண்டு பறவை கூட்டங்களை போன்று, பறவைகள் தங்களுடைய இறக்கைகளை விரித்து கொண்டு என்ன செய்யும், எவ்வாறு நிழலிட்டுக் கொண்டு வருமோ அது போன்று இந்த இரண்டு அத்தியாயங்களும் வரும். அது மாத்திரமல்லாமல் அடுத்து அல்லாஹுடைய தூதர் இந்த ஹதீஸிலே என்ன சிறப்பை சொல்கிறார்கள் என்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே இந்த இரண்டு அத்தியாயங்களும் அவருக்காக மன்றாடும். அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே என்ன செய்யும், அவரை நரகிலிருந்து காப்பதற்கு அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசும், அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசும், மன்றாடும். என் அருமை சகோதரர்களை எண்ணி பாருங்கள், அந்த நாளிலே அல்லாஹ் அனுமதித்த வார்த்தைகளை தவிர வேறு எதையும் பேச முடியாத நாள். நாவுகளை நமக்கு அசைப்பதற்கு கூட அங்க அனுமதி கிடையாது. அல்லாஹ் அனுமதித்தவைகளை தவிர வேற எதையும் அந்த நாளிலே பேச முடியாது. அப்படிப்பட்ட அந்த மறுமையுடைய நாளில் அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய வார்த்தைகள், இந்த இரண்டு அத்தியாயங்கள் அவருக்காக அல்லாஹ்விடத்திலே மன்றாடும் என்றால் அது எவ்வளவு பெரிய சிறப்பு. ஒவ்வொருவரும் இதை எவ்வளவு எதிர்பார்த்திருப்பார்கள். அந்த நாளிலே எனக்காக யாரும் பரிந்து பேச மாட்டார்களா, எனக்காக யாரும் முன்வர மாட்டார்களா அந்த நாளிலே. இந்த இரண்டு அத்தியாயங்களும் அல்லாஹ்விடத்தில் யாருமே படைத்த ரப்புக்கு முன்னால் பேசுவதற்கு பயப்படுகின்ற அந்த நாளில், நபிமார்கள் கூட பயப்படுகின்ற அந்த நாளில் இந்த இரண்டு அத்தியாயங்களும் அந்த அடியானுக்காக பேசுகிறது என்றால் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பு இது, எவ்வளவு உயர்வான ஒரு சிறப்பு. எனவே நாம் இந்த இரண்டு அத்தியாயங்களை எந்த அளவு நமது வாழ்வில் ஓதி வருகிறோம். இதிலே சூரத்துல் பகராவையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவ்வாறு சொல்லிவிட்டு மூன்றாவது இந்த செய்தி என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லாங்க சூரத்துல் பகராவை ஓதுங்கள் என்றார்கள். முதல்ல குர்ஆன், மொத்த குர்ஆனையும் சொன்னாங்க. அதுக்கு பிறகு இரண்டு சூறாக்களை குறிப்பிட்டு சொன்னார்கள், அது அல் பக்ரா, ஆல் இம்ரான். அடுத்து இந்த செய்தியில மூன்றாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி அவர்கள் சூரத்துல் பகராவை மட்டும் சொல்கிறார்கள். சூரத்துல் பகராவை மட்டும் சொல்கிறார்கள். சூரத்துல் பகராவை என்ன செய்ய, ஓதி வாருங்கள், சூரத்துல் பகராவை ஓதி வாருங்கள் என்று குறிப்பிட்டு சொல்கிறார்கள்.
சொல்லிவிட்டு என்ன சொன்னார்கள் என்று நாம் அந்த செய்தியிலே பார்க்கின்ற போது, அதை நீங்கள் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு பரக்கத் என்று சொன்னார்கள். அது உங்களுடைய உங்களுக்கு அது வளம் சேர்க்கும் பரக்கத். சூரத்துல் பக்கரா எந்த அளவு ஒருவருடைய வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறதோ, சூரத்துல் பக்கராவை ஓதுகிறார், சூரத்துல் பக்கராவை விளங்குகிறார், சூரத்துல் பக்கரா உள்ளடக்கிய விடயங்களை வாழ்விலே செயல்படுத்துகிறார். இது என்ன செய்யும்? அவரது வாழ்வில் பரக்கத் அதிகமாகும். அது பரக்கத் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதை எடுத்துக்கொள்வது அவரது வாழ்வில், அவரது வீட்டில், அவரது குடும்பத்தில் எல்லாம் பரக்கத். அது அது பரக்கத் என்று சொன்னார்கள். அதை விட்டு விடுவது என்ன? அது நஷ்டம். அதை விட்டு விடுவது நஷ்டம். வாழ்வில் ஒவ்வொருவரும் ஏன் எனது வாழ்வில் நஷ்டம், ஏன் எனது வாழ்வில் பிரச்சனை, ஏன் எனது வாழ்வில் நெருக்கடி என்றால், நான் சூரத்துல் பக்கராவை விட்டதுதான் காரணம். சூரத்துல் பக்கரா அதை விடுவது நஷ்டம், அதை விடுவது கை சேதம். அடுத்து சொல்கிறார்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதாவது சூனியக்காரர்களுக்கு என்ன செய்யாது, அவர்களுக்கு இந்த அத்தியாயத்துக்கு முன்னால் நிற்க முடியாது. அவர்களையெல்லாம் தோல்வியுறச் செய்கின்ற அத்தியாயம், அவர்களையெல்லாம் தோல்வியுறச் செய்கின்ற அத்தியாயம் தான் சூரத்துல் பக்கரா. எவ்வளவு பெரிய பாதுகாப்பு இருக்கிறது இந்த அத்தி இந்த ஹதீஸிலே நாம் பார்க்கின்ற போது நறுமை சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே நாங்கள் பார்க்கிறோம் எத்தனை சிறப்புகள் சொல்லப்பட்டன, எத்தனை சிறப்புகள். முதலாவது என்ன, இந்த ஹதீஸிலே நாங்கள் முதல்ல ஒரு செய்தியை சொல்லிட்டோம். இந்த ஹதீஸில் வரக்கூடிய மொத்த செய்திகளை சிறப்புகளை பார்க்கின்ற போது இது இரண்டு பிரகாசங்கள், பேரொளிகள். அதுல சூரத்துல் பக்கராவுடைய சிறப்பு சொல்லப்படுகிறது. அடுத்து என்ன, அது மேகம் போன்று நிழலிட்டு கொண்டு வரும், பறவை கூட்டம் போன்று நிழலிட்டு கொண்டு வரும். அப்ப இது எவ்வளவு பெரிய சிறப்பு. அடுத்து என்ன, அவருக்காக அல்லாஹ்விடத்திலே மன்றாடும். இதுல வரக்கூடிய மூன்றாவது சிறப்பு. நான்காவது சிறப்பு என்ன, இதை எடுத்துக்கொள்வது பரக்கத். இதை எடுத்துக்கொள்வது பரக்கத். எடுத்துக்கொள்வது என்ன, அதை ஓதுவது, அதை விளங்குவது, அதில் உள்ள கட்டளைகளை செயல்படுத்துவது. இது பரக்கத். இதை விட்டு விடுவது என்ன, நஷ்டம், கை சேதம். இதை விட்டு விடுவது என்ன, ஒருத்தர் இதை ஓதுறதுக்கு ஒதுக்கக்கூடிய நேரம் என்பது ஒரு நாளும் வீண் போகாது. இதை ஓதுவதற்கு அவர் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் ஒருபோதும் வீண் போகாது. எவ்வளவு விஷயங்களை நாம் நமது நேரங்களை வீணாக கழித்து கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் எண்ணி பாருங்கள். சூரத்துல் பக்கராவை ஓதுவது எவ்வளவு ஒரு சிறப்பு மிக்க ஒரு விஷயம். அதே போன்று இது என்ன செய்யும், சூனியக்காரர்களை இயலாமலாக்கும், தோல்வியுறச் செய்யும். இப்படி நாம் பார்க்கின்ற போது இந்த ஹதீஸிலே நாம் ஆறு சிறப்புகளை பார்க்கிறோம். எத்தனை சிறப்புகளை?
ஆறு சிறப்புகளை பார்க்கிறோம். இதுக்கு முன்னால சொல்லப்பட்ட சிறப்போடு சேர்த்து மொத்தம் இதுல நாங்க ஏழு சிறப்புகளை பார்க்கின்றோம். எத்தனை சிறப்புகளை? ஏழு சிறப்புகளை பார்க்கின்றோம். பரக்கத் என்று சொல்கின்ற போது அதை ஓதக்கூடியவருக்கு, சூரத்துல் பகராவை விளங்கக்கூடியவருக்கு அது அவர் அவரிலும் அவரது குடும்பத்திலும் அவரது செல்வத்திலும் சகலதிலும் அவருக்கு பரக்கத், சகலதிலும் பரக்கத். அதை விடுவது என்பது என்ன? அதை விடுவது என்பது நஷ்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, எனவே நாம் நமது வாழ்வில் பாதுகாப்பு அரணாக திகழ்கின்ற ஒரு அத்தியாயமாக சூரத்துல் பக்கரா இருந்து கொண்டிருக்கிறது. மற்றும் ஒரு ரிவாயத்தில் நீங்க பார்க்கலாம். அந்த ரிவாயத்திலே எவ்வாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், இந்த செய்தியும் முஸ்லிம்ல வரக்கூடிய ஒரு செய்திதான். அதில் எவ்வாறு வருகிறது என்று சொன்னால், இந்த அத்தியாயங்கள் அவர்களுக்கு முன்னால் வரும். இந்த அத்தியாயத்தின்படி, இந்த அத்தியாய கூறியபடி வாழ்ந்தவர்கள், இதை செயல்படுத்தியவர்கள், அவர்களுக்கு முன்னால் இந்த அத்தியாயங்கள் வரும் என்று. இதுவும் எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு பெரிய ஒரு சிறப்பாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறு நாம் இதிலே மொத்தம் ஏழு சிறப்புகளை அறிந்து கொண்டோம். ஏழு சிறப்புகளை அறிந்து கொண்டோம். அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, இதிலே மற்றும் ஒரு சிறப்பை நாம் பார்ப்போம். அந்த சிறப்பு என்னவென்றால், அதாவது நபித்தோழர்கள் யமாமா என்ற அந்த அந்த போர், முசைலமத்துல் கத்தாப் தன்னை நபி என்று பிரகடனப்படுத்திய அந்த பொய்யன், பொய் நபி, அவனுக்கு எதிராக, அவனது படைக்கு எதிராக அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் ஒரு மாபெரும் யுத்தம், ஒரு போர் நடைபெறுகிறது. இப்ப அந்த அந்த போரிலே அது ஒரு கடுமையான ஒரு போராக அந்த போர் இருக்கிறது. இந்த செய்தி முசன்னஃப் இப்னு அப்துல் ரஸாக்ல பதிவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதில் சஹாபாக்கள் நபித்தோழர்களை எவ்வாறு அழைத்து கொண்டார்கள் என்றால், யா அஸ்ஹாப சூரத்தில் பக்கரா, சூரத்துல் பக்கராவுக்குரியவர்களே, சூரத்துல் பக்கராவுக்குரியவர்களே என்றுதான் அழைத்து கொண்டார்கள். சூரத்துல் பக்கரா என்பது நபித்தோழருடைய உள்ளத்தில் எவ்வளவு பெரிய ஒரு இடத்தை பிடித்திருந்தது என்பதற்கு இந்த செய்தி சான்றாக இருக்கிறது. அவ்வளவு சிறப்புமிக்க அத்தியாயமாக இந்த அத்தியாயம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதே போன்று மற்றும் ஒரு செய்தியிலே அதில் எவ்வாறு வருகிறது என்றால், இந்த செய்தியை பொறுத்தவரையில முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களை யா அஸ்ஹாப சூரத்தில் பக்கரா என்று அழை அழைக்கிறாங்க. எப்படி? சூரத்துல் பக்கராவுக்குரியவர்களே, என்று அழைத்தார்கள் என்ற செய்தியையும் பார்க்கிறோம். என்ன எவ்வளவு ஒரு சிறப்பான குர்ஆன்ல இவ்வளவு அத்தியாயங்கள் இருக்கின்ற போது எப்படி ரசூலுல்லாஹ் தனது தோழர்களை அழைக்கிறார்கள்? சூரத்துல் பகராவுக்குரியவர்களே என்று அழைத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த செய்திகள் எல்லாம் இந்த சூரத்துல் பகராவுடைய சிறப்புகளை சொல்கின்ற செய்திகள். இதை நாம் இதிலே எட்டாவதாக பார்க்கின்றோம். அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஒரு கூற்று இருக்கிறது, தபரானிலே வரக்கூடிய ஒரு செய்தியாக. இதிலே அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு உயர்வான ஒன்று இருக்கிறது. ஒட்டகத்துக்கு திமில் இருக்கிறது, அதுபோன்று ஒவ்வொன்றுக்கும் உயர்வானது ஒன்று இருக்கிறது. குர்ஆனுடைய உயர்வாக, குர்ஆனுக்கு உயர்வானதாக சூரத்துல் பக்ரா திகழ்கிறது என்று அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள் என்ற செய்தியை பார்க்கின்றோம். அதே போன்று நர்மையான சகோதரர்களே, அல் குர்ஆனின் மகத்தான வசனம் உள்ளடக்கப்பட்டிருக்கக்கூடிய அத்தியாயம் தான் சூரத்துல் பக்ரா. ஆயத்துல் குர்சி அல் குர்ஆனின் மகத்தான வசனம். அந்த வசனம் இடம்பெறுகின்ற அத்தியா அந்த வசனம் எந்த அத்தியாயத்தில் இடம்பெறுகிறது? சூரத்துல் பகராவில் இடம்பெறுவதும் சூரத்துல் பகராவுடைய சிறப்பை நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அதே போன்று சூரத்துல் பகராவுடைய இறுதி இரண்டு வசனங்கள் பல சிறப்புகளை கொண்டு கொண்டதாக இருக்கிறது. இரவிலே அது அதை ஓதுவது அவருக்கு போதுமானதாக இருக்கிறது. மேராஜில் நபி அவர்களுக்கு இந்த வசனங்கள் வழங்கப்பட்டன. அதே போன்று வானத்தில் ஒரு சிறப்பு, ஒரு அதற்கு முன்னர் திறக்கப்படாத ஒரு கதவு திறக்கப்பட்டு அதற்கு முன்னர் இறங்காத ஒரு வானவர் இறங்கு இறங்கி வந்த அல்லாஹ்வுடைய தூதரிடம் இரண்டு பிரகாசங்களை வழங்குகிறார்கள். அதில் சூரத்துல் ஃபாத்திஹா, சூரத்துல் பகராவுடைய இறுதி இரண்டு வசனங்கள். இந்த இறுதி இரண்டு வசனங்கள் சூரத்துல் பகராவில் இருக்கின்றன. எனவே இதெல்லாம் இந்த அத்தியாயத்தினுடைய சிறப்புகளை நமக்கு சொல்லக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் நமது வீடுகளில் அதிகம் ஓதப்பட வேண்டிய அத்தியாயம் சூரத்துல் பக்ரா. ஆனால் இன்று என்ன செய்யறாங்க? யாசினை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். யாசின் குர்ஆனுடைய ஒரு அத்தியாயம் தான். ஆனால் யாசின் தொடர்பாக ஆதார அதனுடைய சிறப்பு தொடர்பான ஆதாரபூர்வமான எந்த செய்தியும் வரல. பெரும்பாலும் அது தொடர்பான செய்திகள் ஆதாரமற்ற செய்திகளாகத்தான் இருக்கின்றன. ஆனால் சூரத்துல் பக்ரா ஆதாரபூர்வமான இவ்வளவு செய்திகள் இதில் இருக்கின்றன. இதனுடைய சிறப்பு சம்பந்தமாக வீடுகள் ஷைத்தான் விரண்டோட வேண்டுமா? சூரத்துல் பக்ரா ஓதப்பட வேண்டும். எனவே நாம் இதை மக்களுக்கு இதை எடுத்து சொல்ல வேண்டும். இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். வீடுகளில் சூரத்துல் பக்ரா ஓதப்பட வேண்டும். எனவே நமது வீடுகள் இதன் மூலம் அலங்கரிக்கப்பட வேண்டும். நமது வாழ்க்கை அலங்கரிக்கப்பட வேண்டும். எனவே சூரத்துல் பகராவை ஓதுவோம், அதை விளங்குவோம். அது உள்ளடக்கி இருக்கக்கூடிய விடயங்கள், இந்த சூரத்துல் பக்ரா உள்ளடக்கி இருக்கக்கூடிய விடயங்கள், அது எவ்வளவு விஷயங்களை அந்த அத்தியாயம் உள்ளடக்கி இருக்கிறது. அது மூமின்கள் ஈமானி உறுதியோடு வாழ்வது, அதே போன்று அல்லாஹுடைய உதவி, அல்லாஹுடைய வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவது, இப்படி பல விஷயங்களை உள்ளடக்கிய இந்த சூரத்துல் பக்ரா அத்தியாயத்தை நாம் அதை ஓதுவோம், அதை நன்றாக விளங்குவோம், அந்த அத்தியாயத்தை மரணமிடுவோம், அந்த அத்தியாயம் உள்ளடக்கி இருக்கக்கூடிய செய்திகளை நமது வாழ்விலே செயல்படுத்துவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.